கொடூரமாக கொலை செய்யப்பட்ட அப்துல்லா ரதியல்லாஹுடைய அருமையான பிள்ளை ஜாபிர் ரதியல்லாஹுக்கு உண்டான ஆறுதலாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இருந்தாங்க. அதே போல ஃபாத்திமா என்ற பெண்மணி, ஃபாத்திமானா நம்ம ரசூலுல்லாஹுடைய மகளார் ஃபாத்திமா இல்ல. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலக மாந்தருக்கு ரஹமத்துலில் ஆலமீனாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தந்தான். கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் சஹாபாக்களுக்கு வந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நேரடியாக சென்று தங்களுடைய குறைகளை, தங்களுடைய கவலைகளை சொல்லி அதற்கான தீர்வை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த புகலிடத்திலேயே அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய அருகாமையில் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த படைத்தவன் அந்த ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்திற்கு சென்று ஒரு பெரும் இடத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் மனிதர்களுக்கும் அவர்களுக்கும் உண்டான பந்த பாசத்தை அல்லாஹு தஆலா மரணிக்க செய்யவில்லை. அது என்றும் உயிரோடு தான் இருக்கிறது. அந்த ஒரு அடிப்படையில எப்போது நீங்கள் சலவாத் என்ற அந்த உயர்ந்த காணிக்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்கிறீர்களோ அப்போது அவர்கள் உங்களுக்கு ஜவாப் தருவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்காக, உங்களுடைய பிரச்சனைக்காக துஆ செய்து அதற்கான தீர்வாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இருந்தது போலவே இருக்கிறார்கள். அந்த ஒரு அடிப்படையில அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சலவாத்துக்களில் நாம் காட்டக்கூடிய அந்த ஒரு அக்கறையை போலத்தான், ஒரு கண்ணுங்கருத்தும் போலத்தான் அவங்களுக்கு சலாம் சொல்வதிலும் நாம் காட்ட வேண்டும். ஏன்னா அவங்க என்னைக்குமே ஹயாத்து நபி தான். உலகத்தின் வாழ்க்கை வேணா அவங்களுக்கு இப்போதைக்கு இடைகால தடை அப்படின்ற மாதிரி உலகத்தின் வாழ்க்கையில நம்மள மாதிரி அவங்க எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்துகிட்டு நம்மளோட நேரடியாக பேசிக்கொண்டு அந்த மாதிரி சூழ்நிலை இல்லையே ஒழிய மற்றபடி என்னைக்குமே அவங்க ஹயாத்து நபி தான். அவங்களுக்கு மரணம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உலக நியதியின் அடிப்படையில நடந்தாலும் கூட நாம சொல்லக்கூடிய ஒவ்வொரு சலவாத்துக்களுக்கும் அவங்க ஜவாப் தர்றாங்க, சலாம்களுக்கு அவங்க பதில் தர்றாங்க. அந்த ஒரு அடிப்படையில் சலாமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி உரைப்பது? சலாம் உரைக்கும் போதும் நல்லா புரிந்து கொள்ளணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ நமக்கு கிடைச்சிரும். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு சலவாத்தும் சலாமும் உண்டாவதாகன்னு சொல்லும் போது கண்டிப்பா அவங்களும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா உனக்கும் உண்டாவதாகன்றுவாங்க. அது ஒன்னே போதும் வாழ்க்கையில, வேற எந்த பெரிய உலகத்துல பாக்கியமும் நமக்கு பெருசா தேவையில்லை சகோதரர். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சலாத்தை தான், ஒரு சலாமை தான் நம்ம என்ன செய்ய போறோம் செய்ய போறோம். சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சலாமை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்க செய்து கொண்டே இருக்கணும். இந்த சலாமின் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேரடியான துவாவை நம்ம என்ன செய்யலாம், நிச்சயமாக பெறலாம். முக்கியமாக குறிப்பாக வியாழக்கிழமை இரவில், வியாழக்கிழமை பின்னேரம் வெள்ளி இரவில் அல்லது வெள்ளி பகலில் ஜும்மாவுடைய தினத்தில் இந்த சலாம்களையும் சலவாத்தோடு சேர்த்து சொல்வது ஒரு பெரும் உசிதமான உயர்வான காரியமாக இருக்கிறது. ஐயுகன் நபின்னு சொல்லும் போது நேரடியா இருக்கிற ஆளை பார்த்தா நம்ம ஐயுகன் நபின்னு சொல்லுவோம். தொழுகையில சொல்லக்கூடிய சலாத்தும் சலாமும் தான் இது, வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க வெளியில இது ஒரு பெரிய இது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. தொழுகையில நாம சொல்லக்கூடிய அசலா அத்தஹியாத்துல நம்ம சொல்ல அத்தஹியாத்துக்கு பிறகு நாம் சொல்லக்கூடிய சலாம் தான் இது, வேற ஒண்ணுமே இல்லை. உங்களுடைய உள்ளத்துல வந்து வலியும் வேதனையும் ரொம்ப மிகைச்சிருக்கும் போது கேட்பாரற்ற நிலையில நீங்க இருக்கிறீங்க. அந்த நேரத்துல எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துலதான் சஹாபாக்கள் யாருமே தனக்கு ஆறுதல் இல்லை அப்படின்னும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துலதான் பெரிய ஆறுதல் தேடப்பட்டுச்சு சஹாபாக்களுக்கு. நல்லா பாத்தீங்கன்னு சொன்னா ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹுடைய ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா அதிகமான ஆறுதலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கொடுத்திருக்கிறாங்க. அவரை மீட்டச் செய்வதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கு ரொம்பவே இருந்துச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களிடத்துல உத்வேகப்படுத்தி அவங்களுக்கு அந்த எண்ணத்தை கொண்டு வந்து பிலால் ரலியல்லாஹு அவர்களை மீட்ட வச்சவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அதே போல கொடூரமான கொலை செய்யப்பட்ட கொடூரமாக கொலை செய்யப்பட்ட அப்துல்லா ரலியல்லாஹுடைய அருமையான பிள்ளை ஜாபிர் ரலியல்லாஹுக்கு உண்டான ஆறுதலாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இருந்தாங்க. அதே போல ஃபாத்திமா என்ற பெண்மணி, ஃபாத்திமான நம்ம ரசூலுல்லாஹுடைய மகளார் ஃபாத்திமா இல்ல, ஹிஜ்ரத் செய்த ஃபாத்திமா. இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஆரம்ப நேரத்துல முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான முறையில முறையான முறையில அடைக்கலம் கொடுத்து அந்த அம்மாவை வந்து ஒரு மகளுடைய ஸ்தானத்துல வைத்து அழகு பார்த்தவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி நீங்க பட்டியல் போட்டுக்கொண்டே இருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அற்புதமான ஆக்கப்பூர்வமான அரவணைப்புக்கு சொந்தக்காரர்கள். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரவணைப்புக்கு உட்பட்டவங்க தான். அப்ப இந்த மாதிரி துன்பத்தில் வந்தவர், துயரத்தில் வந்தவர், நிர்கதியாக வந்தவர், ஆதரவின்றி வந்தவர் அனைவருக்குமே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அடைக்கலம் உண்டு. இப்ப இந்த சலாமை நீங்கள் சொல்லும் போது உள்ளத்துல உங்களுக்கு வெறுமை இருக்கும். சில பல நேரங்கள்ல நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிக்கு தக்கவாறுள்ள பலாபலன் இல்லாததுனால உங்களுக்கு வெக்ஸாகி போயிடும். சில நேரத்துல பொண்டாட்டி கூட சரியான முறையில நம்மளுக்கு கண்ணியம் கொடுக்க மாட்டான். இப்ப அந்த மாதிரி ஒரு நேரம். அதே போல பெற்ற பிள்ளைங்க சில நேரத்துல நம்மள உதாசீனமா நினைக்கக்கூடிய ஒரு காலம். அதே போல எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய அந்த மேனேஜரோ உங்களுடைய மேலதிகாரியோ என்ன செஞ்சிட்டா, உங்களை தரக்குறைவாக பேசிட்டான், விரக்தி நிலை வருவது போன்று அவன் வார்த்தைகளை உதிர்த்து விட்டான். என்ன வாழ்க்கைன்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு அவன் வார்த்தைகளை உதிர்த்துட்டான். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நீங்க இந்த சலாமை சொல்லி, யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் பெரும் அளவுக்கு துஆ செய்து என்னுடைய வாழ்க்கையில் விரக்தி நிலை இல்லாத அளவுக்கு எனக்கு நீங்க எனக்கு எனக்கு என்ன செய்யுங்க, நீங்க துஆ செய்யுங்க, எனக்காக அல்லாஹ்விடத்துல மன்றாடுங்கன்றத இந்த பர்டிகுலர் சலாம் வந்து என்ன செய்யும், எடுத்து எம்பும். அந்த ஒரு அடிப்படையில நீங்க என்ன செய்யுங்க, அழகான முறையில நான் சொல்லி தந்ததன் அடிப்படையில நீங்க இந்த சலாமை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். திரும்பவும் நான் சொல்லி உங்களுக்கு அர்த்தத்தை சொல்லிவிடுகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அற்புதமான சலாம்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, எங்கள் நபியே உங்களின் மீது சலாம் உண்டாவதாக, இன்னும் அல்லாஹ்வுடைய கருணை உண்டாவதாக, அதே போல அவனுடைய பரக்கத்தும் உண்டாவதாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்கு துஆ செய்ய மறந்துடாதீங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.